இனிமே நான் ஆக்ஷன் ஹீரோவா மாற போறேன்னு மொத்தமா சொதப்பி வச்ச சாக்லேட் ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஷாம். ஷாம் தமிழ் சினிமாவுல நடிக்க வந்த காலகட்டத்துல எல்லாருமே இவரை பார்க்கும்போது இவர் ஒரு குழந்தை முகம் உடையவர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னடா பச்சை புள்ள மாதிரி இருக்கான் அப்படின்னா ஷாம ஆரம்பத்துல எல்லாருமே ட்ரீட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மென்மையான கேரக்டர்ஸ் எடுத்து தான் இவருமே நடிச்சிட்டு இருந்தாரு. நமக்கு இப்படி ஒரு பெயர் இருக்கு, அதை கெடுத்துக்கவே கூடாது அப்படின்னு ஒவ்வொரு கேரக்டரையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி படத்துல சத்தமா கூட பேச மாட்டாரு. ரொம்ப தன்மையா தான் எல்லார்கிட்டயுமே நடந்துப்பாரு. ஆனா அதுக்கப்புறமா மார்க்கெட்டை பெருசுப்படுத்தணும் அப்படின்ற ஆசையில ஆக்ஷன் படத்துல நடிச்சா என்ன தப்பு அப்படின்னு பாலா அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாரு. சம்பாதிச்ச மொத்தத்தையும் ஒரே படத்துல இழந்துட்டாரு. பாலா படம் நினைச்சதை விட ஒரு மிகப்பெரிய அளவுல அற்று பிளாப் ஆயிடுச்சு. சரியா பத்து நாள் கூட அந்த படம் தியேட்டர்ல ஓடல. இதனால ஆக்ஷன் ஹீரோ ஆகணும் அப்படின்ற ஆசையில ஷாம் அடுத்தடுத்து இருந்த மொத்த பட வாய்ப்புகளையும் இழந்துட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தார்த். அதிக பெண் ரசிகைகளை கொண்டவர் சித்தார்த் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துல சங்கரோட பாய்ஸ் படத்துல இவர் நடிச்சதுக்கு அப்புறமா பெண்கள் மத்தியில சித்தார்த்துக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருந்துச்சு. லிட்டரலி சொல்லணும் அப்படின்னா சித்தார்த் மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணும் அப்படின்னு அப்போ இருந்த காலேஜ் பொண்ணுங்கள்லாம் சுத்தின காலம் அது. அப்படி ஒரு கிரேஸ் சித்தார்த் மேல இருக்கும்போது சித்தார்த் அடுத்தடுத்தது லவ் சப்ஜெக்ட் எடுத்து நடிச்சிருந்தார் அப்படின்னா அவரோட மார்க்கெட்டை பெருசு பண்ணிருக்கலாம். ஆனா மாதவன் சூர்யா நடிப்புல வெளியான ஆயுத எழுத்து அப்படின்ற ஆக்ஷன் படத்துல சித்தார்த் நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல சித்தார்த் கேரக்டருக்கு அந்த வயசுல அவர் பொருத்தமானவர் கிடையாது. அதே சமயம் ஆயுத எழுத்து படம் அந்த டைம்ல ஒரு அற்று பிளாப். இதனால சித்தார்த்துக்கு அந்த டைம்ல அவரோட கெரியர்ல ஒரு மிகப்பெரிய சறுக்கலா இருந்துச்சு. அடுத்தடுத்த தமிழ் படங்கள்ல வாய்ப்பே கிடைக்காம அவர் தெலுங்கு பக்கம் போனதும் அப்பந்தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. அதர்வாவோட நிலைமை இவ்வளவு மோசமாகும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த பத்து வருஷத்துல அதர்வா தான் தமிழ் சினிமாவையே ஆள போறாரு அப்படின்லாம் ஆரம்பத்துல பேசிட்டு இருந்திருக்காங்க. பிரபல நடிகர் முரளியோட மகனா நம்ம தமிழ் சினிமாவில இவர் அறிமுகமாகிறாரு. பானா காத்தாடி அப்படின்ற ஒரு சூப்பரான படத்துல நடிச்சதின் மூலமா இவருக்கு நல்ல வாய்ப்புகள் அமைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா சில படங்கள்ல நடிச்ச அதர்வா திடீர்னு சண்டி வீரன் அப்படின்ற ஒரு மொக்கையான படத்துல நடிச்சாரு. அந்த படம் தியேட்டர்ல ஒழுங்கா ஓடாததுனால ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இதனால அதர்வாக்கு அடுத்தடுத்த கையில இருந்த பட வாய்ப்புகள் எல்லாமே நழுவி போச்சு. அதர்வா நம்ம தமிழ் சினிமாவோட டாப் ஹீரோவா மாறுவார்னு பார்த்தா ஒரு கட்டத்துல ஒரு பட வாய்ப்பு கிடைக்கிறதுக்கே படாத பாடுபட்டாரு. இதை தள்ளி சினிமா பக்கம் சரியான கவனத்தை செலுத்தாம ஃபுல்லா பார்ட்டி பண்றது, டேட்டிங் பண்றதுன்னு அதுல வேற மனுஷன் பிஸியா இருந்தாரு. அதர்வா இப்ப வேற வழியே இல்லாம செகண்ட் ஹீரோவா பராசக்தி அப்படின்ற படத்துல நடிக்கிறாரு. இந்த படத்துல ஜெயம் ரவி வில்லனாவும் நடிக்கிறாரு. பாருங்க, அவங்களுக்கு அப்புறமா கெரியரை ஸ்டார்ட் பண்ண சிவகார்த்திகேயன் இன்னைக்கு எங்கேயோ போயிட்டாரு. ஆனா அதர்வா அந்த படத்துல செகண்ட் ஹீரோவாகவும் ஜெயம் ரவி வில்லனாவும் நடிச்சிட்டு இருக்காங்க. இதனாலதான் ஒவ்வொரு படத்தோட ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணும் போதும் பார்த்து பார்த்து பண்ணணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசன்னா. ஃபைவ் ஸ்டார் அப்படின்ற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் தான் பிரசன்னா. ஃபைவ் ஸ்டார் படம் என்னதான் பிளாப்பா இருந்தாலும் பிரசன்னாவை பாக்குறதுக்கு சாக்லேட் பாய் மாதிரி அழகா இருந்ததுனால அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. அழகிய தீயே, கண்ட நாள் முதல் இந்த மாதிரி பல படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாரு. அதே டைம்ல அஞ்சாதே படத்துல இவரோட வில்லன் கேரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சுன்னு சொல்லலாம். பிரசன்னா அப்படியே ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு இந்த படத்துல ஒரு வித்தியாசமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி பானா காத்தாடி படத்துலயும் மாஞ்சா ரவி அப்படின்ற ஒரு வித்தியாசமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு.
பிரசன்னா ஆரம்பத்துல அவரோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்து எப்ப ஆக்ஷன் ஹீரோவா மாறலாம்னு நினைச்சாரோ அதோட மொத்த கெரியரையும் சோலி முடிச்சு விட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹரிஷ் கல்யாண். உங்கள எத்தனை பேருக்கு தெரியும், சிவகார்த்திகேயன் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம தமிழ் சினிமாவுல ஹரிஷ் கல்யாண் ஹீரோ ஆயிட்டாரு. ஆரம்பத்துல சிந்து சமவெளி அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய படத்தின் மூலமா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா பொறியாளன், வில் அம்பு இந்த மாதிரி நிறைய படத்துல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பெல்லாம் ஃபேமஸ் ஆகாத ஆள் பிக் பாஸ்குள்ள எப்ப போயிட்டு வந்தாரோ அப்புறமா தான் நிறைய பட வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. பியார் பிரேம காதல், இஸ்பேட் ராஜாவும் இதய ராணியும், தாராள பிரபு, ஓமன பெண்ணே, பார்க்கிங், லப்பர் பந்து இப்பெல்லாம் நல்ல நல்ல படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா இவரோட கெரியர்ல எப்போலாம் ஆக்ஷன் படத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சாரோ அப்போல்லாம் அந்த படங்கள் அற்று ஃபிளாப் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.